என் மகன் kuralarasan பெயரில் வெளியான ட்வீட் உண்மை இல்லை, அது போலி கணக்கு என்று t.ராஜேந்தர் விளக்கம் அளிச்சிருக்காரு. அரசியலே வேண்டாம் என்று ஒதுங்கியிருக்கும் அஜித்தை அரசியலுக்கு வருமாறு அழைத்து இயக்குனர் சுசீந்திரன் ட்வீட் போட்டாரு. அதை பார்த்த தல ரசிகர்கள் அரசியல் வேண்டாம், அஜித்தே போதும் என்றார்கள். இந்த நிலையில சுசீந்திரனின் ட்வீட்டுக்கு பதிலளிப்பது போன்று simbu வின் தம்பி kuralarasan பெயரில் கமெண்ட் வெளியானது. அட கடவுளே, உண்மை சில நேரங்களில் அற்ப நகைச்சுவையாக தோன்றும். தீபா பேரவையோடு சேர்ந்து லட்சிய திமுக 234 தொகுதிகளையும் கைப்பற்றும். எங்க அப்பா முதல்வர் ஆவார் என்று kuralarasan பெயரில் ட்வீட் வெளியானது. மகன் பெயரில் ட்வீட் வெளியானதை பார்த்த t.ராஜேந்தர் அவசரம் அவசரமாக செய்தியாளர்கள் சந்திப்புக்கு ஏற்பாடு செய்து விளக்கம் அளிச்சிருக்காரு. நானோ என் மகன் குரலரசனோ ட்விட்டர் பேஸ்புக்கில் கணக்கு வைத்திருக்கவில்லை. பிரபலங்களின் சமூக வலைதள கணக்கில் ப்ளூடிக் இருந்தால் மட்டும் அது அவர்களின் கணக்கு என்பது அனைவருக்கும் தெரியும் என்கிறார் t.ராஜேந்தர். பல பிரபலங்களின் பெயர்களில் போலி கணக்கு துவங்கி அதை தவறாக பயன்படுத்துகிறார்கள். அந்த அடிப்படையில் என் இளைய மகன் குரலரசனின் பெயருக்கும் களங்கம் ஏற்படுத்தும் வகையில குரான் அரசன் என்ற போலி பெயரில் கமெண்ட் போட்டுள்ளனர். என் இளைய மகன் குரலரசனுக்கும் அரசியலுக்கும் தொடர்பே இல்லை. அவர் வளர்ந்து வரும் திரைப்பட கலைஞன் என்று t.ராஜேந்தர் கூறியிருக்காரு. இது நம்மாளு படத்தில் இசையமைப்பாளராக பணியாற்றியுள்ளார். இன்னும் சில படங்களில் இசையமைப்பாளராக பணியாற்றுகிறார். எங்கள் லட்சியம் திமுக சட்டமன்ற தேர்தலில் மூன்றாவது அணியை உருவாக்குவோம் என்று கூறியதாக என் மகன் பெயரில் ட்வீட் செய்வதோ நாங்கள் எந்த கட்சியினுடனும் கூட்டணி வைக்கவில்லை. திமுக ஒரு குறிப்பிட்ட கட்சியுடன் கூட்டணி வைத்து சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளில் போட்டியிடுங்க, எங்க அப்பா முதல்வர் ஆவார் என்று ட்வீட் செய்துள்ளனர். அது தவறான செய்தி. அந்த போலி கணக்கு வைத்துள்ளவர் மீது போலீசாரிடம் புகார் அளிக்க உள்ளேன். kuralarasan எந்த ட்வீட்டும் செய்யவில்லை என்று t.ராஜேந்தர் தெரிவிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குரலரசனோட இந்த போலியான ட்வீட் பத்தின உங்களோட கருத்துக்களை கீழ இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீசமச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.